Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். கட்சி என்னோடது, கொடி என்னோடது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அதிமுகவுக்குள்ளேயே வந்து பிரச்சனை போயிட்டு இருந்த நிலையில அந்த பிரச்சனைக்கு இப்போ ஒரு தீர்ப்பு கிடைச்சிருக்குப்பா. கொடி, சின்னம் இது ரெண்டையுமே வந்து ஓபிஎஸ் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தடை விதிச்சிருக்கிறாங்க. அதிமுகவோட கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை ஓபிஎஸ் பயன்படுத்த தடை விதிக்க கோரி அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த வழக்கு ஓபிஎஸ்க்கு விதிக்கப்பட்ட தடையை வந்து உறுதி செஞ்சிருக்கிறாங்க சென்னை உயர்நீதிமன்றம். ஸோ இனி அவர் வந்து எந்த வகையிலையும் வந்து அதிமுகவோட கொடி, சின்னம் அப்படிங்கிறதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு நியூஸாக கிடச்சிருக்குது. இரட்டை இலை வந்து ஓபிஎஸ்ஸை விட்டு கைமீறி போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த நியூஸை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.